Hi friends, welcome to Kicha Veedu. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து ஒரு கசாயம் தான் ரெடி பண்ண போகிறேன். அதை எப்படி பண்ணுறேன் அப்படின்னா வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் வந்து மிளகு எடுத்துக்கிட்டேன், ஒன்றரை ஸ்பூன் வந்து தனியாக எடுத்துக்கிட்டேன், மல்லி முழு மல்லி எடுத்துக்கிட்டேன். அடுத்து வந்து அதிலே ஒரு ஸ்பூன் வந்து கருஞ்சீரகம் எடுத்துக்கிட்டேன். அடுத்து ஒரு ஒரு அஞ்சு ஏலக்காய் எடுத்து வச்சுக்கிட்டேன். அடுத்து வந்து ஒரு துண்டு வந்து சுக்கு எடுத்து வச்சுக்கிட்டேன். அடுத்து வந்து ஒரு அரை துண்டு வந்து விரலி மஞ்சள் வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். இதுதான் இந்த கசாயத்துக்கு வந்து தேவையான பொருள். இது வந்து ஃபஸ்ட்டு அடுப்பை சட்டியை அடுப்பில் வச்சுட்டு அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு ஃபஸ்ட்டு இந்த மிளகு ஃபஸ்ட்டு வந்து எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்குருவோம். சிம்லேயே வச்சுட்டு தான் வறுக்கணும், இல்லைன்னா தீஞ்சு போயிடும். வறுத்துட்டு அதை எடுத்து வச்சுருவோம். லைட்டாக வந்து சூடானால் போதும், ரொம்ப வறுக்கணும் அப்படின்லாம் தேவையில்லை. லைட்டாக சூடானால் வந்து போதும். ஏன் இந்த மாதிரி வறுத்து வைக்கிறோம் அப்படின்னா இது ரொம்ப நாள் கூட நம்ம ஸ்டோர் பண்ணி கூட நம்ம வந்து வச்சுக்கலாம். இப்போ அடுத்து வந்து மல்லியை நான் வந்து வறுத்துக்கிறேன். நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சோம் அப்படின்னா நம்ம ரொம்ப நாளைக்கு வந்து இது வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது இது எதுக்கு இந்த கசாயம் குடிக்கிறோம் அப்படின்னா வந்து தலைவலிக்கு, உடம்பு ரொம்ப டயர்டாக இருக்குது, சோர்வாக இருக்குது அது அப்படின்ற மாதிரி, அப்புறம் தலை சுத்தல் வரும் நிறையா பேருக்கு, அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு, அதே மாதிரி வந்து சளி பிடிச்சிருக்கு, காய்ச்சல் அடித்து காய்ச்சல் அடிச்சிட்ருக்கு, அந்த மாதிரி உள்ளவங்களுக்குலாம் வந்து இந்த மாதிரி கசாயம் போட்டு நம்ம குடித்தோம் அப்படின்னா வந்து உடம்பு வந்து நல்லாயிருக்கும், நல்லா வந்து பிரிஸ்காயிரும் வந்து உடம்பு. நான் எப்பயுமே வந்து இந்த கசாயம் தான் வந்து போட்டு கொடுப்பேன். என் பசங்களுக்கும் வந்து இதுதான் வந்து போட்டு கொடுப்பேன். சளி பிடிச்சாலும் வந்து இந்த கசாயத்தை ஒரு கால் ஒரு கால் ஸ்பூன் போட்டு பண்ணி கொடுத்துட்டேன் அப்படின்னா வந்து நல்லாயிருக்கும். அடுத்து வந்து கருஞ்சீரகத்தை போட்டு அதையும் வந்து நல்லா வறுத்துக்கிறேன். எல்லா பொருளுமே இந்த மாதிரி நம்ம வறுத்து வந்து எடுத்து வச்சுக்கிறேன். வந்து கருஞ்சீரகம் வந்து நல்லா வந்து நல்லா வெடிக்கும், நல்லா வெடிக்கிற அளவுக்கு வந்து நல்லா அடுப்பை சிம்லேயே வச்சு வறுத்து நான் அதையும் எடுத்து வச்சுக்கிறேன். அவ்வளவுதான். மிளகு, மல்லி, கருஞ்சீரகம் இது மூணு மட்டும்தான் வறுக்கணும். அடுத்து வந்து இந்த ஏலக்காய் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சட்டி சூட்லேயே வந்து ஒரு அஞ்சு ஏலக்காய் வந்து அப்படியே நான் வந்து வறுத்துக்கிறேன். அந்த சட்டி சூட்லேயே மட்டும் இது பண்ணால் போதும். அடுப்பை வச்சு அடுப்பை ஆன் பண்ணணும்னு தேவையில்லை ஏலக்காய் இது பண்ணுறதுக்கு. அவ்வளோதான். அடுத்து வந்து இந்த மஞ்சளையும் சுக்குவையும் வந்து முழுசாக இருக்கிறனால மிக்சியில் வந்து அரைப்படாது. அதை லைட்டாக வந்து தட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதை மிக்சியில் போட்டு ஒரு பல்ஸில் விட்டு நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அப்போ தான் மற்ற பொருள்லாம் அரைகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லை நம்ம அப்படியே போட்டோம் அப்படின்னா இது வந்து முழுசு முழுசாக கிடக்கும். அடுத்து வந்து ஏலக்காய், இந்த மிளகு, மல்லி, கருஞ்சீரகம் எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்புன்னு வந்து அரைச்சி வச்சுக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சோம் அப்படின்னா வந்து நம்ம கருஞ்சீரகம் போட்டிருக்கோம், அது வந்து எண்ணெய் விட ஆரம்பிக்கும். அதனால் வந்து கொஞ்சம் கொர கொரன்னு பல்சில் விட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். அந்த கசாய பொடி வந்து நம்ம எப்பயுமே வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், எப்பயுமே நம்மளுக்கு வந்து யூஸ் ஆகும். ஒரு தலை வலிக்குது அப்படின்னா வந்து டக்குன்னு ஒரு கால் ஸ்பூனை போட்டு ஒரு டம்ளர் தண்ணியை ஊற்றி கொஞ்சம் நோண்டு ஒரு ஒரு ஸ்பூன் வந்து நாட்டு சக்கரை போட்டு கொதிக்க விட்டு குடித்தோம் அப்படின்னா வந்து தலைவலி வந்து டக்குன்னு கொஞ்சம் நேரம் குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்தோம் அப்படின்னா வந்து தலைவலி வந்து டக்குன்னு வந்து போயிடும். நான் எப்பயுமே இப்படி தான் வந்து பண்ணுவேன். இந்த பொடி எப்பயுமே அரைச்சி நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். என் பசங்களுக்கு வந்து சளி பிடிச்சா கூட காய்ச்சல் அடித்தா கூட இந்த கஷாயத்தை கலந்து என் பசங்களுக்கு வந்து கொடுத்துருவேன். அவங்களும் விரும்பி சாப்பிட்ருவாங்க. நாட்டு சக்கரை வந்து கொஞ்சம் கூட போட்டு கொடுத்தோம் அப்படின்னா வந்து அவங்களும் விரும்பி சாப்பிட்ருப்பாங்க. இதில் ஒரு கால் ஸ்பூன் வந்து போட்டுக்கிறேன். தண்ணி ஒரு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கால் ஸ்பூன் போட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு நாட்டு சக்கரை வந்து ஒரு ஒரு ஸ்பூன் வந்து போட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுக்குருவோம். ஒரு டம்ளர் தண்ணி வந்து அது வந்து அரை டம்ளர் தண்ணி அளவுக்கு வந்து நம்ம வந்து கொதிக்க விட்டணும் வத்துற அளவுக்கு. அப்போ தான் அந்த எசன்ஸ் எல்லாமே அந்த தண்ணியில் வந்து இறங்கும். இது குடிக்கிறதுக்கும் அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். காரமாக அந்த வாசத்தோட வெல மிளகு போட்டிருக்கறனால காரமாக இருக்கும். கருஞ்சீரகம் ஏலக்காய் போடுறோம் ஏலக்காய் போடுறோம் அப்படின்னனால தலைவலி வந்து டக்குன்னு நிற்கும். ஏலக்காய் சாப்பிட்டாலே வந்து தலைவலி வந்து டக்குன்னு டக்குன்னு நிற்கும். நம்ம இதில் போட்டிருக்க எல்லா இதுவுமே வந்து நல்ல நல்ல ஒரு ஹெல்த்தியான மூலிகை பொருள் வந்து பாருங்கள். நான் வந்து கஷாயம் ரெடி பண்ணிட்டேன். இன்றைக்கி எனக்கு தலைவலிக்குது அப்படின்றனால நான் டக்குன்னு இந்த மாதிரி தான் ரெடி பண்ணி நான் போட்டு குடித்தேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். என்னுடைய வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா kitcha veedu channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். போட்டு குடிச்சிட்டோம் அப்படின்னா வந்து கொஞ்சம் நேரத்துலேயே வந்து சுறுசுறுப்பாக ஆயிரும் வந்து உடம்பு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா காரமாக சுருக்குன்னு இருக்கும் வந்து சாப்பிட்றதுக்கு.